செல்லம்மாளுக்கு அப்பொழுதுதான் மூச்சு ஒடுங்கியது, நாடியும் அடங்கியது. Chellamal பெயரற்ற வெறு உடம்பு ஆனாள். அதாவது பதியின் முன்னிலையிலேயே உற்றார் உறவினருக்கு 500-600 மைல் தூரத்திலேயே பட்டணத்து தனிமையிலேயே மாண்டு போனாள். நெற்றியில் வியர்வை ஆறாக பொழிந்து கொண்டிருந்த பிரம்மநாயக பிள்ளை கையில் இருந்த தவிட்டு முடிப்பை சற்று எட்ட வைத்துவிட்டு செல்லம்மாளாக இருந்த அந்த உடம்பை பார்த்து கொண்டிருந்தார். சற்று அரைக்கண் போட்டபடி திறந்திருந்த இமைகளை மூடினார். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் வசமிழந்து கிடந்த கைகளை எடுத்து நெஞ்சின் மேல் மடித்து வைத்தார். இடது கால் சற்று ஒரு புறமாக மடிந்து கோணியிருந்தது. அதை நிமிர்த்தி இரண்டு கால்களையும் சேர்த்து வைத்து கிடத்தினார். வாயிதழ் சற்று திறந்திருந்தது. அதையும் மூடினார். Chellamal இறந்துவிட்டாள் என்று உள்மன உணர்ச்சி இருந்ததே ஒழிய ஸ்பரிசத்தில் அவருக்கு புலப்படவில்லை. அப்பொழுதுதான் மூச்சு அடங்கியது. ஒரு பெரும் பளுவை இறக்கி கழுத்துக்கு ஆசுவாசம் கொடுப்பது போலவே அவரது மனசிலிருந்து பெரும்பளு இறங்கியது. மனசிலே மரண பிரிவினால் துன்ப பிரவாகம் மத குடைந்து கொண்டு பெருகி அவரை நிலை குலைய செய்யவில்லை. சகதர்மினியாக இருந்த ஒரு ஜன்மத்துக்கு துன்ப சுமை குறைந்து விட்டது என்பதிலே அவருடைய மனசுக்கு ஒரு நிம்மதி. பிரம்மநாயகம் பிள்ளைக்கு மனப்பக்குவம் ஏற்பட்டுவிட்டது. சாவின் சாயலிலே அவரது மனம் நிலை குலையவில்லை. அதனால் பிரம்மநாயக பிள்ளையை பந்தவினை அறுத்த யோகி என நினைத்துவிடக்கூடாது. அல்லது அவரது மனசுக்கு வேலி போட்டு பாதுகாத்து வளர்த்து போதி மரம் வரையில் கொண்டுவிடும் ஞானம் மிகுந்த சந்தோதன பெருந்தகையல்ல அவரது பிதா. வறுமை, நோய், சாக்காடு மூன்றையும் நேரில் அனுபவித்தவரே. பிரம்மநாயக பிள்ளை வாழ்வின் மேடு பள்ளங்களை பார்த்திருக்கிறார் என்றால் அவர் ஏறிய சிறு சிறு மேடைகள் யாவும் படிப்படியாக இறங்கிக் கொண்டே போகும் பள்ளத்தின் கோளாறுகளே ஆகும். வாழ்வு என்ற ஓர் அனுபவம் அவருக்கு ஏற்படும் பொழுது அவர் மேட்டிலிருந்து தான் புறப்பட்டார். குடும்பத்தின் சகல செல்வங்களுக்கும் வருஷந்தோறும் வருமானம் அளிக்கும் நிலம் புலங்களை பங்கிட்டால் பட்டினி கிடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய அளவு துண்டுகளாக பாகப்படுத்துவதை அவசியமாக்கும் அளவுக்கு வம்சம் விருத்தி உடையவர் பிரம்மநாயக பிள்ளையின் பிதா. பிரம்மநாயக பிள்ளை நான்காவது குழந்தை. சிறு வயதில் படிப்பில் சற்று சூடிகையாக இருந்ததால் மற்றவர்களுக்கு கையெழுத்து வாசிக்கும் வரையில் கை காட்டிவிட்டு அவரை படிப்பித்தார் அவர் தகப்பனார். அவருக்கு இருந்த பொருள் வசதி மகன் ஊரை விட்டு 500-600 மைல் எட்டி வந்தும் பட்டினி கிடைக்காமல் மட்டும் பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கே கல்வி வசதி அளித்தது.
உற்ற பருவத்தில் பிரம்மநாயக பிள்ளைக்கு Chellamal கையை பிடித்து அம்மி மிதித்து அருந்ததி பார்க்க வைக்கும் பாக்கியம் கிடைத்தது. பிரம்மநாயக பிள்ளையின் தகப்பனார் காலமானார். சொத்து பாகமாயிற்று. குடும்ப கடன் விவகாரம் வியாச்சிய எல்லையை எட்டாதபடி மூத்தவர் இருந்து சமாளிக்க பிரம்மநாயக பிள்ளை ஜீவனோபாயத்துக்காக செல்லம்மாளை கைப்பிடித்து அழைத்து கொண்டு சென்னைக்கு வந்து தஞ்சம் புகுந்தார். சென்னை அவருக்கு நிம்மதியற்ற வாழ்க்கையை கொடுத்து அக்னி பரீட்சை செய்தது. Chellamal வீட்டிலேயே அவருக்கு நிம்மதியற்ற வாழ்க்கையை கொடுத்து சோதித்தாள். குணத்தினால் அல்ல, உடம்பினால். அவளுக்கு உடம்பு நெய்ந்து விட்டது. பிள்ளைக்கு வெளியில் சதா தொல்லை, வீட்டிலே உள்ளூர அரிக்கும் ரணம். பிரம்மநாயக பிள்ளை ஒரு ஜவுளிக்கடையில் வேலை பார்க்கிறார். ஜவுளிக்கடை முதலாளி ஒரு ஜோடி ஜீவன்கள் உடலை கீழே போட்டுவிடாமல் இருக்க வேண்டிய அளவு ஊதியம் தருகிறார். செல்லம்மாளின் வியாதி அதில் பாதியை தின்று விடுவதுடன் கடன் என்ற பெயரில் வெளியிலும் படருகிறது. பிரம்மநாயக பிள்ளைக்கு மனதில் எழும் தொல்லைகள் முதலில் ரணம் காட்டி பிறகு ஆறி மரத்து போன வடுவாகிவிட்டன. சம்பள தேதி என்று ஒன்றில்லை. தேவையான போது வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது சம்பிரதாயம். அதாவது தேவையை முன்கூட்டி எதிர்பார்த்து அதற்காக முதலாளியின் மனதை பக்குவமடை செய்து பிறகு தினசரி இடைவிடாமல் கேட்டு கேட்டு வழக்கம் போல இன்று கிடையாது என மன உளைச்சலுடன் கேட்கும் பொழுது நிதானத்தை குலைக்கும்படியாக அவர் கொடுத்து விடுவதை பெற்றுக்கொண்டு வீடு திரும்புவதே அவர் வேலை பார்க்கும் ஸ்தாபனத்தின் வழமுறை. இப்படியாக மாதம் முழுவதும் தவணை வாரியாக தேவைகளை பிரித்து ஒரு காரியத்துக்காக எதிர்பார்த்த தொகையை அத்தியாவசியமாக முளைத்த வேறு ஒன்றுக்காக செலவழித்துவிட்டு பாம்பு தன் வாலை தானே விழுங்க முயலும் சாதுரியத்துடன் பிரம்மநாயக பிள்ளை தனது வாழ்வின் ஜீவனோபாய வசதிகளை தேவை என்ற எல்லை காண முடியாத பாலைவனத்தை பாசனம் செய்ய தவணை என்ற வடிகால்களை உபயோகிக்கிறார். செல்லம்மாளுக்கு உடம்பு இற்று போயிற்று. இடைவிடாத மன உளைச்சலும் பட்டினியும் சேர்த்து நோய் அவளை கிடத்திவிடும். காலையில் கண்ட ஆரோக்கியம் மாலையில் அஸ்தமித்துவிடும். இதை முன்னிட்டு சிக்கனத்தை உத்தேசித்து பிரம்மநாயக பிள்ளை நகரின் எல்லை கடந்து சற்று கலகலப்பு குறைவான உள்ள மின்சார வசதி இல்லாத இடத்தில் வசித்து வந்தார். அதிகாலையில் பசியை ஆட்டிக்கொண்டு கை பொட்டணத்துடன் கால்நடையாகவே புறப்பட்டு தனது வயிற்று பிழைப்பின் நிலைக்களத்திற்கு வந்துவிடுவார்.
பிறகு அங்கிருந்து நன்றாக இருட்டி செயலுள்ளவர்கள் சாப்பிட்டு களைப்பாறும் தருணத்தில் வீட்டு நடையை மிதிப்பார். Chellamal அன்றைய பொழுதை கழித்த நிலைதான் அவரது சாப்பாட்டுக்கு மூலாதார வசதி. வரும்பொழுது வீடு இருட்டி வெளிவாசல் கதவு தாழிடாமல் சாத்தி கிடந்தது என்றால் அவர் உள்ளே சென்று கால் முகம் கழுவி அனுட்டான அதிகளை முடித்து கொண்டு பிற்பாடு அடுப்பு மூட்டினால்தான் இரு ஜீவன்கள் பசியாறுவதற்கு மார்க்கமுண்டு. அவர் வீடு அடையும் தருணத்தில் அந்த பிராந்தியத்து கடைகள் யாவும் மூடி கிடக்குமாகையால் வீட்டில் உள்ளதை வைத்து தான் கழிக்க வேண்டும். சில சமயங்களில் வீட்டில் உள்ளது என்பது காலியான பாத்திரங்கள் என்ற பொருட் பொலிவுக்குள் பந்தப்பட்டு கிடக்கும். அச்சமயங்களிலும் பிள்ளையவர்களின் நிதானம் குலைந்து விடாது. வெந்நீர் வைத்தாவது மனைவிக்கு கொடுப்பார். இப்படியாக பிரம்மநாயக பிள்ளை சென்னையில் 10 வருஷங்கள் கழித்தார். அவருக்கு ஒவ்வொரு சமயங்களில் ஊருக்கு போய்விடுவோமா என்ற துணிச்சலான நினைவு தோன்றுவதும் உண்டு. ஆனால் அடுத்த நிமிஷம் சக்தியின்மை மனசில் ஆழ்ந்த ஏமாற்றத்தை கைப்பை தரைவிட்டுவிடும். மேலும் அங்கு எப்படியெல்லாம் இருக்குமோ என்ற பயம் அவருடைய மனதை விரட்டியது. சங்கடங்களை நிவர்த்தித்து கொள்ளும் மார்க்கங்களை பற்றி அவர் அதோ கிடத்தியிருக்கிறதே அந்த சடலத்துடன் அதில் மூச்சு ஓடிக்கொண்டு பேசாத சில சமயங்களில் உல்லாசமாக ஊருக்கு போய்விடுவதில் உள்ள சுகங்களை பற்றி பேசியதும் உண்டு. Chellamal வறண்ட உதடுகளில் சில சமயம் உற்சாக மிகுதியால் கலுக்கென்று சிரித்து வெடிப்பு உண்டு பண்ணி கொள்வாள். ஊர் பேச்சு தற்சமயம் பிரச்சனைகளை மறப்பதற்கு சௌகரியமாக போதை தரும் கஞ்சா மருந்தாகவே அந்த தம்பதிகளுக்கு உபயோகப்பட்டு வந்தது.